சிலர் சில கூட்டங்களில் போய் ஜெபம் பண்ண சொல்லியாச்சுன்னா பாஸ்டர்ஸு ஐயோ பசியில் உட்காந்துருப்போம். அவர் ஆரம்பிச்சிருவார். ஆதியாகமத்திலேருந்து ஆரம்பித்து நமக்கு என்னடா இவனை கொண்டு போய் ஜெபம் பண்ண விட்டுருக்கு, பசி உயிர் போய்கிட்டு இருக்கு. ஆண்டவரே அமெரிக்காவை ரசிக்கிட்டு இருக்கட்டும், ஒன்று உயிர் போகும்போனால என்ன ரட்சியம் ஆண்டவரே? ஜெபத்தை முடிக்க மாட்டான். சாப்பாட்டுக்கு ஜெபம் பண்ணுறேன்னா ஆண்டவரே இந்த ஆகாரத்துக்காக நன்றி, காரணமாக இருந்த கரங்களுக்கு நன்றி, தோத்திரம், சாப்பிடுங்க. நான் கண்ணால் பார்த்து சொல்கிறேன், அந்த களிமண்ணை என்னமோ போட்டு மிக்ஸ் பண்ணி வெயிலில் வச்சு தோசை மாதிரி செய்து அது காஞ்சதுக்கப்புறம் கடித்து சாப்பிட்றாங்க மண்ணை. எனக்கு கண்ணீர் வந்துட்டுது, என்னடா மண்ணை சாப்பிட்றாங்கன்னு. இந்த காலத்தில் நம்ம சொல்கிறது இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க, சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லி. ஆமென். நம்ம மண்ணையாக சாப்பிட்றோம், எவ்வளோ நல்ல சாப்பாடு செலவே மோசமாக இருந்தாலும் ஏதோ நமக்கு சாப்பாடு கிடைக்குதே. இப்போ இலங்கையில் பயங்கரமான பஞ்சங்கிறாங்க, ஆனால் நமக்கு சாப்பாடு கிடைக்குது. பிரமாதமோ அது பரவாயில்லையோ அது மோசமோ சாப்பாடு கிடைக்கும். பிள்ளைகள் எப்போதும் நன்றியாக இருக்கணும், நாமும் நன்றியாக இருக்கணும். ஆமென். உங்களுக்கு கிடைக்கிற சாப்பாட்டுக்கு நன்றியாக இருங்க. உங்கள் மனைவி சமையல் பண்ணுற இதை புசிக்க நாளிலே சாகவே சாவாய் அப்படின்னு இருந்தாலும் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் அதை சாப்பிட்டு தானே இவ்வளோ நாள் உயிரோடு இருக்கிய. அப்போது சிஸ்டருக்கு நன்றி சொல்லுங்கள். சாப்பாடு சுமாராக தான் இருக்கும். தோசை சுட்டால் இந்தியா மாதிரி இருக்கும், மேலே சுருங்கி மேலே விரிஞ்சு கீழே சுருங்கி அது ஒரு டைப்பாக இருக்கும். அந்த தோசையை பார்த்த உடனே இந்தியா பற்றி ஒரு தேசபக்தி உண்டாகும். இங்கே கொஞ்சம் சட்னி இந்தியா நம்ம இலங்கை மாதிரி, அந்த பக்கம் நேபாள் மாதிரி கொஞ்சம் சாம்பார் அப்படிலாம் ஊற்றி தோசையை முன்னால் வச்சோடனே இயேசுவே இந்தியாவை ரட்சி ஆண்டவரே, என் மனைவி டெய்லி என்னை இந்தியாவை பற்றி ஞாபகத்தை தர்றான். அப்படி தான் சொல்லணும். இதை மனுஷன் சாப்பிடுவானான்னு கேட்கக்கூடாது. மனுஷன் சாப்பிடாதனால தான் உமக்கு தந்திருக்குன்னு சொன்னால் என்ன செய்விய? கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. மனுஷன் சாப்பிடுவானா இதை? ஆஹா. சாப்பாட்டுக்காக நன்றி சொல்லுங்கள். ஆமென். பிள்ளைகள் நன்றி சொல்லுங்கள். சாப்பிட முன்னால் ஒரு ரெண்டு வார்த்தை இயேசுவே இந்த ஆகாரத்துக்காக நன்றி, ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லி பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணி பழங்க. சாப்பிட்ட உடனே இந்த நான் கோழி தவிட்டு திங்கிற மாதிரி அது ஒரு வார்த்தை சொல்லுங்கள், ஆண்டவரே இந்த ஆகாரத்துக்காக. ரொம்ப நீண்ட ஜெபம் பண்ண வேண்டாம். சிலர் சில கூட்டங்களில் போய் ஜெபம் பண்ண சொல்லியாச்சுன்னா பாஸ்டர்ஸு ஐயோ பசியில் உட்காந்துருப்போம். அவர் ஆரம்பிச்சிருவார். ஆதியாகமத்திலேருந்து ஆரம்பித்து நமக்கு என்னடா இவனை கொண்டு போய் ஜெபம் பண்ண விட்டுருக்கு, பசி உயிர் போய்கிட்டு இருக்கு. ஆண்டவரே அமெரிக்காவை ரசிக்கிட்டு இருக்கட்டும், ஒன்று உயிர் போகும்போனால என்ன ரட்சியம் ஆண்டவரே? ஜெபத்தை முடிக்க மாட்டான். சாப்பாட்டுக்கு ஜெபம் பண்ணுறேன்னா ஆண்டவரே இந்த ஆகாரத்துக்காக நன்றி, காரணமாக இருந்த கரங்களுக்கு நன்றி, தோத்திரம், சாப்பிடுங்க.
எங்கே போனாலும் சொல்கிறேன், நீங்கள் எதுக்கு ஜெபம் பண்ணாலும் உடனே இந்த பிளெயின் எந்த ஊருக்கு போனாலும் ஒரு ரன்வேல போய் தான் அப்புறம் அங்கங்கே போகும் இல்லையா? எந்த ஊருக்கு போகிறனாலும் ஒரு ரன்வே இருக்குது. சில ஆட்களுக்கு அப்படி தான் இருக்குது. எந்த ஜெபம்னாலும் முதல்ல இருந்தே ஒன்று ஆரம்பிப்பாங்க. ஒரு 10-50 வசனத்தை சொல்லித்தான் இவருக்கு வசனம் எத்தனை இயேசு கிறிஸ்துவுக்கு ஞாபகப்படுத்துகிற எத்தனை வசனம் உனக்கு தெரியும், அவருக்கு தான் தெரியும். வேதத்தில் இப்படி சொல்லியிருக்குது, தெரியுண்டே நீ ஜெபத்தை முடி. அது ஏசாயாவில் இப்படி சொல்லியிருக்குது, அது மத்தேயுல இப்படி சொல்லியிருக்குது, எல்லாம் சொன்னாலும் உனக்கு இன்னும் மூளை இல்லை, அதையும் சொல்லியிருக்கு. எங்கே போய் ஜெபம் பண்ணுறதோ டக்குன்னு முடிங்க, இழுக்காங்க. ஒருத்தர் பாண்டிச்சேரியில் ஒரு ஆளை சொல்லுவாங்க, ஒரு பெரிய ஆஃபீஸர். நீங்கள் வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு போய் அவர் அந்த நாட்களே 10,000 ரூபா காணிக்க கொடுப்பாராம். அதுக்காக பாஸ்டர்ஸ் போகிறது. ஜெபம் பண்ண விட்டாச்சுன்னா 3/4 மணி நேரம் ஜெபம் பண்ணுவாராம். 5 நிமிஷம் 10 நிமிஷம் இல்லை, கண்ணை மூடின உடனே பிள்ளைகளை அவர் ஒய்வு பிள்ளைகள்லாம் கிச்சனுக்கு போயிடுவாங்களாம். ஏன்னா 45 நிமிஷம் இருக்குது, 5 நிமிஷத்துக்கு முன்னால் தான் வர்றது. ஏன்ட்டு அந்த பாஸ்டர் சொன்னார், ஐயோ ஐயா, இவரை ஜெபம் பண்ண மாத்திரம் விட்டுறக்கூடாது, அவர் உலகமெல்லாம் சுற்றிட்டு தான் அவங்க வருவார், அவருக்கு ஒரு ஜெப மெத்தடு இருக்குது, நல்ல மனுஷன், ஆனால் மூளை கிடையாது. நல்ல மனுஷனா நீங்கள் எதை ஜெபம் பண்ணாலும் நல்லா டக்குன்னு ஜெபம் பண்ணுங்க. ஆமென். ஒரு சாப்பாட்டுக்கு ஜெபம் பண்ணுங்கன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆண்டவரே ரஷ்யாவை ரச்சி இப்போ உக்ரைனில் ஒன்று அதை யார் செய்ய சொன்ன வச்சிருக்க சோத்தை ஆசீர்வதி அதை சொல்லு. கூட்டத்துக்கு ஜெபம் பண்ண சொன்னால் கூட்டத்தை ஆசீர்வதினா அதை செய்ய மாட்டான். எங்கெல்லாம் சொல்லி கடைசி அந்த கூட்டத்துக்காக ஜெபம் பண்ணாமலே விட்டுருவான். எதுக்காக ஜெபம் பண்ண சொல்லியிருக்கு அதை செய்யுங்க. கூட 4 வார்த்தை சொல்கிறது தப்பு இல்லை. இடம் பொருள் பார்க்கணும், இது எந்த இடம், இவ்வளோ நேரம் பண்ணியிருக்காங்க போதும், ஆண்டவர் இந்த கூட்டத்தை ஆசீர்வதியும் அப்படின்னு சில வார்த்தைகளை சொல்லுங்க. வசனமாக போட்டு சொல்லுவாங்க. அது வீட்டில் நீங்கள் தனியாக உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. அப்போது நன்றி சொல்லணும், ஆகாரத்துக்கு நன்றி. அப்போ வசனம் கிடைக்காத ஒரு முதல் இது ஆகார பஞ்சம், ரெண்டாவது தண்ணி பஞ்சம். இப்போ அந்த காலத்தில் நான் கிராமம் கிராமமாக போய் சுவிசேஷம் அறிவிக்க போகும்போது எங்கே என்ன தண்ணி கிடைச்சாலும் குடிப்போம். இப்போ அப்படி குடிக்க முடியலை. இப்போ எல்லாம் பாட்டு என்ன வருங்க, மதுரையிலேருந்து தண்ணி இங்கே எனக்கு வண்டி ஓட்டிகிட்டு வந்தவர் தண்ணியை கொண்டாந்து வச்சிட்டார். அப்போது இப்போ இந்த நாட்களில் தண்ணி விலைக்கு வாங்கி குடிப்பார்கள்னு அந்த புலம்புல இருக்குது. நாங்கள் கிரயத்துக்கு தண்ணீர் வாங்கி குடித்தோம். இது அப்போ தான் நடக்கு. இப்போது தண்ணி பஞ்சம் இருக்குது. சவுத் ஆப்பிரிக்காவில் கேப் டவுன் ஒரு ஊர், பெரிய ஊர். இந்த கிரிக்கெட்டெல்லாம் மேட்செல்லாம் அங்கே நடக்கிறத நான் பார்த்துருக்கேன். இப்போ 3 வருஷமாக அந்த ஊரில் மழை இல்லைன்னு சொல்லி நிலத்தடி தண்ணியே இல்லை. எங்கே தோணாலும் தண்ணி இல்லை. 1.5 லட்சம் மக்களை நம்ம இராணுவம் வேறு ஊருக்கு மாற்றிட்டாங்க. இங்கே தண்ணியே இல்லை. சவுத் ஆப்பிரிக்காவில் கேப் டவுனில் நடக்கிறது. அப்போது உலகத்தில் எங்கெல்லாமோ பயங்கரமாக இருக்குது தண்ணீர் பஞ்சம். மூணாவது காற்று பஞ்சம். காட்டில் என்ன பஞ்சம் நினைக்கலாம். போன வாரம் டெல்லியிலேருந்து பாஸ்டர் ராபர்ட் வந்திருந்தார். அவர் இங்கே தான் இருக்கார், நம்ம ஊழியக்காரர் தான். அவர் சொல்கிறாரு, எங்கள் டெல்லி பயங்கரமான காற்று பொல்யூஷன், காற்று கெட்டு போச்சு. காரணம், முதல்ல கார்கள் எல்லாம் வீட்டுக்கு 2-3 கார் வச்சுருக்காங்க. ரோடுகளில் போகும்போது அந்த கார்களுடைய புகை வச்சு டெல்லி முழுவதும் அந்த புகையினால் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ அங்கே உள்ளதான சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்க, 10 வருஷத்துக்கு மேலே வச்சுருக்கிற வண்டிகளெல்லாம் விற்றுருங்க, ஓடக்கூடாது. அந்த 10 வருஷத்துக்கு மேலே இருந்ததுன்னா கொஞ்சம் புகையெல்லாம் பாதிக்கப்படுது, அதில் கார்லேருந்து வர்றதுன்னு சொல்லி அப்படி சட்டம் போட்டிருக்காங்க. அப்போ அவர் டெல்லியிலேருந்து வந்தவர் என்கிட்ட சொன்னது, டெல்லியை சுற்றி நிறைய ஃபேக்ட்ரி இருக்குது, ஃபேக்ட்ரியிலேருந்து காற்று. பக்கத்தில் பஞ்சாப் இருக்குது, அங்கே நிலங்களை முடிக்கும் போது அவங்க எல்லாம் குப்பைகளை போட்டு எரிப்பாங்களாம். அந்த புகை பஞ்சாப்லேருந்து இங்கே டெல்லிக்கு வருதுன்னு சொல்கிறார். காற்று பஞ்சம். இப்போது முதல்ல என்ன சொன்னேன், என்ன பஞ்சம்? ஆகார பஞ்சம், அப்புறம் தண்ணீர் பஞ்சம்.